யாழில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் தாக்குதலுக்கு உள்ளாகிய நபர் ஒருவர் படுகாயம் அடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நேற்று இரவு யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதி ஒன்றுக்கு ramanathan archchuna சென்று அங்கு காணொலி பதிவில் ஈடுபட்டுள்ளார். இதன்போது அங்கு நின்ற நபர் தன்னை காணொலி பதிவு செய்ய வேண்டாம் என அர்ச்சுனாவிடம் தெரிவித்திருந்தனர். எனினும் archchuna அதனை மீறி காணொலி பதிவில் ஈடுபட்டுள்ளார். இந்த நிலையில் அர்ச்சுனாவுக்கு குறித்த நபருக்கும் இடையிலே முறுகல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து archchuna உணவு தட்டு ஒன்றினை எடுத்து குறித்த நபரையும் தாக்கியுள்ளார். இந்த தாக்குதலுக்கு படுகாயம் அடைந்த நபர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக அப்பகுதியில் இருக்கும் எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்துக்கு சென்ற archchuna குறித்த நபர் தன் மீது தாக்குதல் நடத்தியதாக போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு பதிவு செய்துள்ளார் என போலீஸ் தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இதுவே இதுவே சட்டப்படி குற்றம் தெரியுமா?
இங்க நீங்க இது இது உங்களுக்கு கதைக்கல மாட்டா கதைங்க இல்லாட்டி வைங்க.
இது இல்ல இல்ல இதுவே சட்டப்படி குற்றம் தெரியுமாமா? தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா சட்டப்படி குற்றம் உண்டு? ஒரு ஆளை வீடியோ எடுக்க நீங்க பக்கத்துல லோயர் இருக்கிறா, நீங்க டாக்டர், நீங்க சொல்லுங்க சட்டப்படி குற்றமா இல்லையா?
வைங்க சார், சாப்பிட வாங்க.
ஒரு ஆளை வீடியோ எடுக்கிற சட்டப்படி குற்றமா இல்லையா?
என்னங்கள இங்க.